வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் மந்திரப்படலத்தின் தொடர்ச்சி. மேலும் விபீஷணன் தொடர்ந்து, நாம் எல்லோரும் ராமரின் வெங்கனிக்கு ஆளாவோம் என்று எண்ணி அரக்கர்கள் உம்மிடமும் அதை கூற அஞ்சி இரவும் பகலும் உறக்கமின்றி தவிக்கின்றார்கள். நம்மையே தஞ்சம் புகுந்திருந்த தேவர்களும் சீதையின் கற்பு தமக்கு நல்வாழ்வு அளிக்கும் என்று கருதி முன் போல் நமக்கு அவர்கள் அஞ்சாதிருக்கின்றார்கள். அதனால் நமக்கு அஞ்சிருந்த காலத்தில் பகற்பொழுதில் தோன்றும் சந்திரனைப் போல் இருந்த தேவர்களின் முகங்கள் இப்போது பருவகாலத்து இரவில் தோன்றும் பூர்ணச்சந்திரன் போல விளங்குகின்றன. இம்மண்ணுலகத்துக்கு அப்பால் சென்று தம் உருவத்தை மறைத்துக் கொண்டு வாழ்பவர்களான யமன் முதலாகிய தேவர்களும் முனிவர்களும் மற்றுமுள்ள எச்சரர் கிண்ணரராகிய தேவகணத்தாரும் சீதை இலங்கையிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை கேள்விப்பட்டு நம்மிடம் கொண்டிருந்த அச்சம் நீங்கினார்கள். அதன் காரணமாக அடிக்கடி இங்கு வந்து நமது நகரத்தையும் வாழ்க்கையையும் பார்த்து செல்பவர்களானார்கள். சொல்வதற்கு முடியாத மிக பல துர்நிமித்தங்கள் எங்கும் தொடர்ந்து வரத் தொடங்கின. மேலும் நம்மிடம் தோற்றுச் சென்ற தேவர்களும் அரக்கர்களும் விட்டுப்போன குதிரைகளும் யானைகளும் இப்போது தமது வலக்காலை முன்பாக எடுத்து வைத்து நமது வீடுகளிலே புகத் தொடங்கிவிட்டன. அரக்கர்கள் தமது வாயிலும் பல்லிலும் புனல் வற்றி போக நாவரளப் பெற்றார்கள். பேய்களைக் காட்டிலும் பெரிய உருவம் கொண்ட நரிகளும் விரும்பி நம் நகரில் உலாவுகின்றன. மற்றும் சிந்தித்து பார்க்கையில் நமது நகரத்து பெண்களின் கூந்தலும் ஆண்களின் மயிர்முடியும் காரணமில்லாமல் தீயினால் வெந்து விடுகின்றன. இனி இதைவிட தீவ நிமித்தங்கள் வேறு வேண்டுமோ? தேவர்களையும் வென்ற பெருவழி படைத்த கரன், திரிசிரசு, மாரீசன், வாலி ஆகிய பெரும் வீரர்கள் ராமபிரானால் இறந்தார்கள். அதனை யோசித்து பார்த்தால் முக்கடவுளரினும் அந்த ராமலட்சுமணருக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை என்பது புரியும். எம்பெருமானே, இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லுகின்றேன், அதனையும் கேட்பீராக. அந்த ராமலட்சுமணருக்கு துணையாக குரங்கு வடிவத்துடன் நிற்பவர்கள் நமது பகைவர்களாகிய தேவர்களே. ஆகவே அம்மனிதர்களுடன் மாறுபடுவது நாம் செய்யத்தக்கது இல்லை. நம்மை எதிர்ப்போரை அழிக்கக்கூடிய நமது வலிமையை எண்ணி நாம் இப்போது அவர்களுடன் போரிடுவதும் நல்லதில்லை. உமது புகழும் செல்வ வாழ்க்கையும் உயர்குடி பிறப்புக்குரிய ஒழுக்கமும் அழியவும் பழிப்பும் தாழ்மையும் அதிகமாக வந்து சேரவும் சுற்றத்தாருடன் அழிந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் கற்புடைய தெய்வ மகளான சீதையை விட்டு விடுவீர். இதைவிட உமக்கு வெற்றியை தரக்கூடிய செயல் வேறு ஒன்றுமில்லை என்று சொல்லி முடித்தான்.
விபீஷணன் கூறியவற்றை கேட்ட ஆண்மை மிகுந்த ராவணன் அதிக கோபம் கொண்டான். கையோடு கை சினம் பொங்க அறைந்தான். 10 வாயிலிருந்தும் பிறைச்சந்திரன் போன்ற வக்ர தந்தங்கள் வெளியே தெரிய கேலியாக சிரித்தான். அவன் கண்களில் இருந்து நெருப்பு பொறிகள் பறந்தன. ராவணன் தம்பி விபீஷணனை நோக்கி, விபீஷணா, விருப்பத்திற்கு இசைந்த நல்ல உறுதிமொழிகளை சொல்வேன் என்று கூறி பேசத் தொடங்கினாய். ஆனால் பித்தர் கூறும் பேச்சுக்களை பேசினாய். என்னுடைய பெரும் பலத்தை அற்ப மனிதர்கள் வென்றிடுவார்கள் என்றாய். ஐயா, இப்படி நீ கூறியது அந்த மனிதர்களிடம் உனக்கு உண்டாத அச்சத்தினாலா, இல்லை அவர்களிடம் உள்ள அன்பினாலா? என்ன காரணத்தினால்? நீ வரம் கேட்டபோது மானிட பசுக்களை வெல்லுமாறு வரம் கேட்கவில்லை என்று என்னை குறை கூறினாய். திக்கஜங்களை வெல்வதற்கும் சிவபெருமானை கைலாயத்துடன் தூக்குவதற்கும் முன்பு நான் வரம் பெற்றேனா? ஒவ்வொரு செயலுக்கும் வரம் வேண்டும் என்பது இல்லையே. ஆகவே மனிதர்களை வெல்லுமாறு நான் வரம் கேட்காததால் குறை ஒன்றுமில்லை. தம்பி, நீ மனத்தால் சிந்தித்து பார்க்காமலேயே பயனற்ற சொற்களை சொன்னாய். தேவர்களின் சினம் மிகுந்த கொடிய படைகள் போர்க்களத்தில் என்னை என்ன செய்தன? என்னை பற்றி இருக்கட்டும், ஒப்பிட்டு பார்க்கையில் என்னை விட நீ வலிமையில் தாழ்ந்தவன். அப்படிப்பட்ட உன்னையே மனிதரால் வெல்ல முடியாதே. அவ்வாறு இருக்க தேவர்கள் குரங்குகளாக மாறி அந்த மனிதர்களுக்கு துணையாகத்தான் வந்தால் என்ன? நம்மிடம் தோற்று போன தேவர்கள் இப்போது மட்டும் அந்த மனிதர்களுடன் சேர்ந்து வந்து நம்மை எதிர்த்து வெற்றி பெறுவார்களோ? சொல். இவ்வாறு வீண் வார்த்தைகளை அறியாமல் ஏன் சொன்னாய்? எந்த வார்த்தைகளை சொல்வது என்று நீ இன்னமும் உணரவில்லை. தேவர்கள் என்னிடம் போரிட்டு பலமுறை தோற்றி இருக்கிறார்கள். ஆயினும் அவர்கள் ஒரு முறை கூட என்னை வெற்றி கொள்ளவில்லை. நானோ அவர்களை விட பன்மடங்கு வலிமையில் சிறந்தவன். அவர்கள் என்னை ஒரு முறையாவது வென்றிருந்தாலும் அவர்களை குறித்து நாம் சற்றே அஞ்சினாலும் அஞ்சலாம். அப்படி அஞ்சுவதற்கும் இடமில்லாத போது அந்த தேவர்கள் நம்மை வென்று விடுவார்கள் என்று நினைக்கலாமோ? அவர்களை நமது பகைவர்களாகத்தான் கருதலாமோ? இளையவனே, தேவர்களிடமிருந்து பெற்ற வரத்தினால் நான் மிக்க செருக்கடைந்தேன் என்று நீ சொல்வாயானால், சிவனையும் திருமாலையும் நான் வென்றது யாரிடம் பெற்ற வரத்தால் என்று சொல். ஆம், தேவர்கள் எனக்கு தந்த வரத்தால் நான் அம்முதல் தேவர்களையும் மற்றவர்களையும் வெல்லவில்லை. எனக்குள்ள உண்மையான பலத்தினாலேயே அவர்களை எல்லாம் வெற்றி கொண்டேன். நந்தியின் சாபத்தால் குரங்குகள் நம்மை கொன்றுவிடும் என்று கூறுவாயானால், நம்மிடத்து நேர்ந்துள்ள சாபங்கள் எத்தனையோ பல. அச்சாபங்கள் நம்மை என்ன செய்தன? இந்திராதியர், சித்தர்கள், இயக்கர்கள் இவர்களுள் நமது மரணத்தை எண்ணாதவர் யார்? அவர்கள் நம்மை என்ன செய்து விட்டார்கள்? சிவபெருமானிடத்தில் அன்பு கொண்டு அதனால் வாலி பெற்ற வரத்தை நான் அறியவில்லை.
ஆகவே அவனிடம் போரிட்ட போது என் வலிமையில் பாதி அவனிடம் சென்று விட்டது. அதனால் நான் அந்த வானரனிடம் தோற்று போனேன். இதை வைத்துக் கொண்டு மற்ற குரங்குகளிடமும் நான் தோற்று போவேன் என்று எப்படி நினைக்கின்றாய்? வாலியை எதிர்த்து சிவனும் திருமாலும் போரிட்டாலும் அவர்களோட வலிமையில் பாதி அவனிடம் சென்றுவிடும். இந்த செய்தியை அறிந்த அந்த மனிதனும் வாலியின் எதிர் சென்று போர் செய்யாது கோழை போல் மறைந்து நின்று அவ்வானரனை அம்புகளால் வீழ்த்தினான். முன்பே பாதி முறிந்து போன சிவனது வில்லை முறித்து கூனியின் சூழ்ச்சியால் அரசை இழந்து காட்டை அடைந்து ஓட்டையான மராமரத்தை அம்பால் அழித்த அந்த ராமன் நான் செய்த ஒரு சூழ்ச்சியால் தனது மனைவியையும் இழந்து இன்னும் உயிருடன் திரிந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த அற்பனுடைய வலிமையை உன்னை தவிர வேறு யார் மதித்து கூறுவார்கள்? விபீஷ்ணா, நீ இவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பதற்கு ஏற்ற அறிவு இல்லாதவன் என்று சொன்னான். பின்பு தனது படைத்தலைவர்களை பார்த்து, நல்லது, நாம் போருக்கு புறப்படுவோம், எல்லோரும் என்னுடன் எழுக என்றான் ராவணன். அப்போது விபீஷ்ணன் ராவணனை நெருங்கி நின்று மிக்க அன்புடன் நோக்கி, அண்ணா, இன்னும் உமக்கு ஒரு உறுதி சொல் சொல்கின்றேன், கேட்பீராக. தன்னை விட மேம்பட்ட பொருள் ஒன்றும் இல்லாத ஒப்பற்ற தனித்தலைவனான திருமால் தேவர்களின் ஆலோசனைப்படி நம்மை கொல்வதற்காக மானிட வடிவத்தை தாங்கி வந்திருக்கின்றான். ஆகவே ராமபிரானுடன் போருக்கேழ்வது நமக்கு நல்லதில்லை என்று கூறி அவனுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்தான். அதை கேட்ட ராவணன் சினங்கொண்டு விபீஷ்ணனை பார்த்தான். பின்பு அவனை நோக்கி, ராமன் திருமாலின் அவதாரம் என்று சொன்னாய். அப்படியானால் இன்னும் நல்லதே. அந்த திருமால் எத்தனையோ முறை போரில் தோற்றியிருக்கிறான். நான் இத்தனை காலமும் செய்த செயல்களோ என் விருப்பப்படியானவையே. நான் முன்பு அவனது மனைவியை கவர்ந்து வந்தபோது அந்த முழுமுதற் கடவுள் மூச்சற்று கிடந்தானே. நான் இந்திரனை சிறையிட்ட காலத்திலும் திக்கஜங்களின் வலிய தண்டங்களை முறித்த போதும் அந்த திருமாலை முன்பு எதிர்த்து வந்து போர்தோறும் நான் துரத்திய காலத்திலும் தேவலோகம் சிதறுண்டு போகும்படி வென்ற காலத்திலும் நீ சொன்ன அந்த தேவன் சிறியவனாயிருந்தானோ? சிவனும் மயனும் மரியும் மற்றுமுள்ள தேவர்களும் ஒரு சேர அடங்கி வசிக்கும்படி மூன்று உலகங்களையும் நான் ஆண்டுள்ள செயல் யாவரையும் ஆளும் வன்மையுடைய உமையற்ற அந்த திருமால் இல்லாமையினாலா, அல்லது அவன் வலி ஒடுங்கியிருந்ததுனாலா? சொல். விஸ்வரூபமுள்ள போதே திருமால் நம்மை வெல்ல முடியவில்லை. ஆகவே அவன் நம்மை வெல்ல முன்னிலும் பெரிய வடிவத்தை அல்லவா கொள்ள வேண்டும். அவன் நாம் தின்பதற்குரிய மானிட வடிவத்தை கொண்டான் என்றால் பொருந்துமோ?
சிவனும் திருமாலும் தமது வாகனங்களுடன் என்னை எதிர்த்து தோற்று ஓடுகையில் நான் எய்த அம்புகள் அவர்களது வாகனங்களின் முதுகிலே பாய்ந்து இதுவரையிலும் அங்கேயே தங்கியிருக்கின்றனவே. ஆகையால் நம்மை வெல்ல திருமால் வந்துள்ளான் என்று சொல்லுவது பொருந்துமோ? கொடிய கோபத்தினால் ஏற்படுகின்ற போரில் நீ எங்களுடன் வரவேண்டாம். மதில் சூழ்ந்த இந்த பெரிய நகரம் விசாலமான இடமுடையது. இங்கேயே இனிது தங்கியிருப்பாய். அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நஞ்சு போல் கொடியவனாகிய ராவணன் கைத்தட்டி இடி இடிப்பது போல பேரொளி தோன்றும்படி கேலியாக சிரித்தான். மீண்டும் ராவணனை பார்த்த விபீஷணன், ஐயனே, முற்காலத்தில் இத்திருமால் சினம் கொள்ள உம்மைவிட வலிமையில் சிறந்தவர்களும் தமது சுற்றத்தாருடனே இறந்து போனார்கள். அதனால் நான் இன்னும் உமக்கு கூற வேண்டியது உள்ளது. இரணியன் என்பவனை பற்றி கூறுகிறேன், கேட்பீராக என்று சொல்லி இரணியனுடைய கதையை கூறத் தொடங்கினான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.